உலகத்தில் உள்ள அனைவருக்கும் அனைத்து விதமான கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, இளமை, அறிவு, சந்தானம், வழிதுணிவு, வாழ்நாள் வெற்றி, நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம், இது போன்ற பதினாறு வகையான செல்வங்கள் அனைவருக்கும் பரிபூரணமாக தந்தருள வேண்டும்.
இளமை, அறிவு, சந்தானம், வாழ்நாள் வெற்றி, நோயற்ற வாழ்வு, குறைவற்ற வகையான அனைவருக்கும் பரிபூரணமாக தந்தருள வேண்டும்.
நமது இந்திய திருநாடு வல்லரசு நாடாக அதிவிரைவில் முன்னேற வேண்டும். நமது தமிழ்நாடு மாநிலம் அனைத்து மாநிலத்திற்கும் முன்னோடியாக ராஜாங்க பரிபாலனம் செய்ய வேண்டும். விவசாயிகள் விவசாயம் தழைத்தோங்க வேண்டும்.
தழைத்தோங்க வேண்டும்.
அனைவரும் ஜாதி, இனம், மொழி பேதமின்றி சகோதர தத்துவத்தோடு சமத்துவமாக ஒற்றுமையாக வாழ வேண்டும்.
அனைவரும் ஜாதி, இனம், மொழி பேதமின்றி சகோதர தத்துவத்தோடு சமத்துவமாக ஒற்றுமையாக
உரிய காலத்தில் மழை பொழிய வேண்டும்.
மழை பொழிய வேண்டும்.
இந்த கும்பாபிஷேகத்தின் பலனாக அனைத்து ஜீவராசிகளும் சுகமாக வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த நேரத்தில் பொன்னியம்மனை சிரம் தாழ்த்தி கரம் கூப்பி நமஸ்கரித்து வேண்டிக் கொள்கிறோம்.
அனைத்து ஜீவராசிகளும் சுகமாக வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு பொன்னியம்மனை சிரம் தாழ்த்தி கரம் கூப்பி நமஸ்கரித்து வேண்டிக் கொள்கிறோம்.
அம்பாளுக்கு கும்பாபிஷேகம் ஆகும்போது கும்பாபிஷேகம் நடக்கும் தருவாயில் அனைவரும் ஓம் சக்தி பராசக்தின்னு சொல்லணும். போலீஸுக்கு, நிர்வாகத்துக்கு, ஊர்ல இருந்து பெரிய அரசியல் முக்கிய பிரமுகர்கள்லாம் வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். கீழே மேல கும்பாபிஷேகம் ஆன உடனே கீழே கும்பாபிஷேகம் ஆகும். எல்லாருக்கும் குங்கும தீர்த்த பிரசாதம் இன்றைய முழுவதும் கொடுப்போம். யாருக்கும் இல்லைன்னு கிடையாது. யாரும் முட்டி மோத வேண்டாம். மனசுல கும்பாபிஷேகத்தையும் பொன்னியம்மனையும் பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லாருக்கும் எல்லா விதமான செல்வம் கிடைக்கணும் பிரார்த்தனை பண்ணிக்கங்க. காவல்துறையுடைய அறிவிப்பு, தயவு செய்து குழந்தைகளை பத்திரமா பாதுகாத்துங்க, உங்களுடைய நகைகளை பாதுகாத்துக்குங்க, நீங்களும் பாதுகாப்பா இருங்க. கும்பாபிஷேக தரிசனம் முக்கியத்தை விட நம்மளுடைய நிதானம் அதை விட ரொம்ப முக்கியம். எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்க. ஓம் சக்தி,
பராசக்தி,
ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி,
பராசக்தி, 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 ஓம் தேவஸ்ய
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
தேவஸ்ய அசினோர்பாகभ्याம் ஓட்டோத்தாभ्याம் அஸ்வினோ வைஷத்யேன ஈஜாயாராஜாயாபிணிஞ்சாமி. ஓம் சக்தி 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 ஓம் சக்தி.
பராசக்தி. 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 பராசக்தி.
சுவா சுவாதா பரிவீதாகாத உஸ்ரேயான் பவதி ராஜமானः அந்தீராத கவச்ச உன்னயந்தி சாதுஜோவனத தேவகந்தः எந்தத்வாராதுராதர்ஷாமித்யமுட்டாம் கரேஷிணே
ஈஸ்வரேகம் சர்வபூதானாம்
தாமிவாவக்மஜே ஸ்ரீயம் ஸ்ரீஸ்ததே லக்ஷ்மீ சவத்யோ ராத்ரே பாஸ்வே நட்சத்திராணி ரூபம் அஸ்வினௌ யார்த்தம் இஷ்டம் மனிஷான அமம் மனிஷான சர்வம் மனிஷான.
அஹோராத்ரே பாஸ்வே நட்சத்திராணி ரூபம் அஸ்வினோ யாத்தம் இஷ்டம் மனுஷான அமம் மனுஷான சர்வம் மனுஷான.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்தே.
புஷ்பதே பிரதூபதே வரணீன பராபுத அஸ்மாவதத்பதே வேரதப்பார கிட்டவாக அட்டபுஷ்பிகஜாபியர்ச்ச. ஓம் ஹ்ரீம் பாமாஜை நமः. ஓம் ஹ்ரீம் ஜேஷ்டாஜை நமः. ஓம் ஹ்ரீம் ரௌத்ரே நமः. ஓம் ஹ்ரீம் காள்யை நமः. ஓம் ஹ்ரீம் கலிவிகரண்யை நமः. ஓம் ஹ்ரீம் பலிவிகரண்யை நமः. ஓம் ஹ்ரீம் பலப்பிரமதன்யை நமः. சர்வபூதமன்யை நமः. மனோன்மண்யை பீமருத்ராண்யை பொன்னியம்பிகாஜை நமः. அமிர்தம் பதவர்க்கம் நாளிகேர கண்டத்வய பலவர்காணி தாம்பூலானி நிவேதயாமி. ஆத்மனீயம் சமர்ப்பயாமி. இப்பொழுது தீபாராதனை நிகழ்கின்றது. ஓம் சக்தி எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க.
பராசக்தி.
ஓம் சக்தி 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 ஓம் சக்தி.
பராசக்தி. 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 பராசக்தி.
பாலாகரால மத்துக்ரம் மகேஷாதுரதூதரம் தசூலம் பாதனோபீதே பத்ரகாரிகம் நமோஸ்துதே. பொன்னியம்பிகா விமான தேவதானாம் ராஜகோபுர தேவதானாம் கும்பாபிஷேகமூர்த்த சுமுகூர்த்தோஸ்தி. பவந்தः மகாந்தः ந குருண்ணந்து சுமுகூர்த்தோஸ்து.
ததாஸ்து.
ஓம் சக்தி
பராசக்தி.
காவல்துறை அன்பான வேண்டுகோள், பக்தர்கள் தங்களது உடைமைகளையும் விலை உயர்ந்த தங்க நகைகளையும் செல்போன்களையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த படியில் இருக்கிறவங்க எல்லாம் மெதுவா கீழே இறங்குங்க. இந்த படியில் இருக்கிறவங்க எல்லாம் மெதுவா கீழே இறங்குங்க. மூலஸ்தான விமான படியில் இருக்கிறவங்க மெதுவா கீழே இறங்குங்க. கொஞ்சம் ஐயா இறங்கி வரணும் கீழே.
அனைவருக்கும் கோபுரத்திலே இருந்து புனித நீர் தெளிக்கப்படுகின்றது. ஓம் சக்தி, ஓம் சக்தி.
பராசக்தி பராசக்தி.
தேவசத்வார விதப்பிரதவே அஸ்னோர் வாகுப்யாம் ஓஷ்ணோஸ்தாப்யாம்.
காவல்துறை அன்பான வேண்டுகோள், பக்தர்கள் தங்களது உடைமைகளையும் தங்களது தங்க நகைகளையும் விலை உயர்ந்த பொருட்களையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். காவல்துறையின் அன்பான வேண்டுகோள், பக்தர்கள் தங்களது உடைமைகளையும் விலை உயர்ந்த தங்க நகைகளையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். காவல்துறையின் அன்பான வேண்டுகோள்,
ஐயா அவங்களை தேடி வராங்க, அப்படியே வழி விடுங்க, அப்படியே அப்படியே வழி விட்டுடுங்க.
தங்களது உடைமைகளையும் விலை உயர்ந்த பொருட்களையும்
ஓம் சக்தி.
பராசக்தி.
பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். காவல்துறையின் அன்பான வேண்டுகோள், தங்களது விலை உயர்ந்த பொருட்கள் தங்க நகைகளையும் செல்போன்களையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். காவல்துறையின் அன்பான வேண்டுகோள், பக்தர்கள் தங்களது உடைமைகளையும் விலை உயர்ந்த தங்க நகைகளையும் செல்போன்களையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். காவல்துறை அன்பான வேண்டுகோள், பக்தர்கள் தங்களது உடைமைகளையும் தங்க நகைகளையும் விலை உயர்ந்த பொருட்களையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பக்தர்களுக்கு வேண்டுகோள், காவல்துறை சார்பாக பக்தர்கள் தங்களது உடைமைகளையும் உயர்ந்த தங்க செல்போன்களையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பக்தர்கள் வேண்டுகோள், காவல்துறை சார்பாக பக்தர்கள் தங்களது உடைமைகளையும் விலை உயர்ந்த தங்க நகைகளையும் செல்போன்களையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். காவல்துறை அன்பான வேண்டுகோள், பக்தர்கள் தங்களது உடைமைகளையும் விலை உயர்ந்த பொருட்களையும் தங்க நகைகளையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பக்தர்களுக்கு வேண்டுகோள், காவல்துறையின் சார்பாக பக்தர்கள் தங்களது உடைமைகளையும் விலை உயர்ந்த தங்க நகைகளையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். காவல்துறையின் அன்பான வேண்டுகோள், பக்தர்கள் தங்களது உடைமைகளையும் விலை உயர்ந்த தங்க நகைகளையும் செல்போன்களையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பக்தர்களுக்கு ஒரு வேண்டுகோள், காவல்துறையின் சார்பாக பக்தர்கள் தங்களது உடைமைகளையும் விலை உயர்ந்த பொருட்களையும் தங்க நகைகளையும் கேட்டுக்கொள்கிறோம். பக்தர்களுக்கு வேண்டுகோள், காவல்துறையின் சார்பாக பக்தர்கள் தங்களது உடைமைகளையும் விலை உயர்ந்த தங்க நகைகளையும் செல்போன்களையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பக்தர்களுக்கு வேண்டுகோள், காவல்துறை சார்பாக பக்தர்கள் தங்களது விலை உயர்ந்த பொருட்களையும் தங்க நகைகளையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பக்தர்களுக்கு அன்பான வேண்டுகோள், காவல்துறை சார்பாக பக்தர்கள் தங்களது உடைமைகளையும் விலை உயர்ந்த தங்க நகைகளையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பக்தர்களுக்கு வேண்டுகோள், காவல்துறை சார்பாக பக்தர்கள் தங்களது உடைமைகளையும் விலை உயர்ந்த பொருட்களையும் தங்க நகைகளையும் பத்திரமாக பக்தர்களுக்கு வேண்டுகோள், காவல்துறை சார்பாக பக்தர்கள் தங்களது உடைமைகளையும் விலை உயர்ந்த தங்க நகைகளையும் செல்போன்களையும் தங்களது குழந்தைகளையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நான் அவங்க மாமியை தான் கூப்பிட்டாங்க, நான் முன்னாடி போகிறேன்.
அருள்மிகு தேவி பொன்னியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேகம் இனிதே நிறைவேற்று.
பக்தர்களுக்கு வேண்டுகோள், காவல்துறை சார்பாக பக்தர்கள் தங்களது உடைமைகளையும் விலை உயர்ந்த தங்க நகைகளையும் செல்போன்களையும் தங்கள் குழந்தைகளையும் பத்திரமாக.
நன்றி.